வணக்கம் நண்பர்களே, வாங்க நம்ம வந்து இந்த இதில் வந்து நூல் பைப்பிங் வச்சுருப்பேன். அது எப்படி நம்ம சரியான முறையில் தைக்கிறதுன்னு அந்த நூல் பைப்பிங் பார்க்கலாம். எல்லோருமே நூல் பைப்பிங் வைப்பாங்க. கொஞ்சம் நெக் மாடல் வச்சுட்டு அதில் நூல் பைப்பிங் வைக்கணும். அது ரொம்ப நல்லா எப்படி தைக்கிறது, கரெக்டான ஃபினிஷிங் தைக்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதை வந்து நெக் நான் ரெடி பண்ணி லைனிங் அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். அதுமாதிரி ஃப்ரண்ட் வந்து ஃப்ரண்ட் பேக்கு ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணியாச்சு. ஷோல்ட்ரு மட்டும் தான் ஜாயின் பண்ணியிருப்பேன். மேலே கீழே பட்டியெல்லாம் போட்டிருப்பேன். ஃப்ரண்ட்டில் இந்த ஊக்கு பட்டி ஐ பட்டி வச்சுருக்க மாட்டேன். பைப்பிங் வச்சுட்டு வச்சுக்கலாம். அது இது வந்து நூல் பைப்பிங் வச்சு தைச்சிருப்பேன் ஆல்ரெடி. கரெக்டாக வந்து அந்த நூல் எஜ்ஜில் தையல் போடணும் கரெக்டாக. இந்த நெக்கு வந்து அந்த மாடல் கேட்டிருந்தாங்க. அவங்க ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் கொடுத்து இதே மாதிரி எனக்கு வேணும்னாங்க. அதனால் அந்த நெக் நம்ம ரெடி பண்ணுறோம். அந்த வி திரும்புறது மட்டும் கொஞ்சம் இதுவாக இருக்கும். அந்த இதுவாக திரும்புறதுக்கு கொஞ்சம் பொறுமையாக தைச்சிங்கன்னா தைச்சிக்கலாம். நூல் தையல் போடுறது மட்டும் நல்லா ஓரமாக ஒட்டி தையல் போடணும். பைப்பிங் வச்சுருக்கேன். இது வந்து கேன்வாஸு ஒட்டி தைச்சிருக்கேன். அதே மாதிரி இது இதுவும் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கும் ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணியிருக்கேன். ஷோல்ட்ருக்கு ஜாயின் பண்ணுற இடத்துல மேலே வச்சு நம்ம தைச்சி திருப்பணும் பைப்பிங்க்கு. இது வந்து ஷோல்ட்ரு ஜாயின் இருக்கு இல்லையா, அதே மாதிரி அந்த ஜாயின் பண்ணும்போது ஃப்ரண்ட்டு பேக் ஜாயின் பண்ணுறோம் இல்லையா கேன்வாஸு, அந்த இது ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணி லைட்டாக ஒரு டாக் அடிச்சிக்கங்க. அதில் ஃபுல்லாக தைக்க வேணாம். அதே மாதிரி சென்ட்ரு இது அதே மாதிரி இந்த ஷோல்டருக்குமே ஜாயின் பண்ணிக்கங்க.
இது என்னென்னா அளவு வந்து உங்களுக்கு மாறாமல் வரும். நம்ம தைக்கும்போது செய்யும்போது இது மாறாமல் வரும். இது நாட்டு வைக்கணும். நாட்டு ஃபஸ்ட்லேயே நம்ம உள்ளே வச்சு குறு கட்டிட்டோம்னா தைக்கும்போது வந்து அந்த உள்ளே போய்ட்டோம்னா மேலே தனியாக அட்டாச் பண்ணிங்கன்னா உள்ளே வெளியே பிசுறு வரும். அது பிசுறு வராமல் இப்படி தைச்சிங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும் work பார்க்க. அது திரும்பி இப்படி நம்ம இழுக்கும்போது வந்துடும். அது மாதிரி அதே மாதிரி இந்த சைடில் நாட்டு அதே மாதிரி குறு கட்டிங்க. அதை நம்ம தையல் போட்டுக்கலாம். கரெக்டாக செக் பண்ணி அதை தையல் போட்டுக்கணும். அந்த கே நூல் ஓட்டி திருப்பி அதில் தையல் வரணும். அந்த இது தெரியும் நம்மளுக்கு. நூல் சிங்கிள் கேடு போட்டு தைக்கிறதுனால தைச்சிக்கலாம். இது வந்து கேனஸ் மேலே தான் தையல் வரும். கேனஸ் மேலே தையல் போட்டிங்கன்னா தான் அந்த கார்னர் வந்து துணி வந்து ரொம்ப தின்னாக இருக்கும். அந்த கார்னர்லாம் கொஞ்சம் கிளியாமல் இருக்கும். இல்லை சீக்கிரம் அந்த கார்னரில் வந்து இதாகிடும். அதுமாதிரி தைச்சிட்டு தைக்கும்போது மேலே வந்து ஓர தையல் போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். தையல் போட்டாச்சு. பார்த்திங்கன்னா பைப்பிங் அழகாக வரும். அந்த ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்கும். இதில் கட் பண்ணிவிட்டு திருப்பிக்கலாம்.
கரெக்டாக இருக்கும். தையல் போட்டுக்கலாம். நம்ம இதில் வார தையல் போடணும், இடத்த தையல் போடணும். டபுள் ஸ்டிச்சிங் மாரி வராது. கரெக்டாக அந்த நூலை ஒட்டியே கரெக்டாக தையல் போட்டிங்கன்னா நல்லா அழகாக உட்காந்துக்கும். இது வந்து துணி வந்து ரொம்ப தின்னாக இருக்கும். இந்தமாரி தையல் மேல் தையல் போடுறது எதுக்காகனா, இந்த கார்னர் வந்து இந்த பேக்கில் பானுக்கு மாதிரி கீழே வருது இல்லையா, அந்த இடம் கார்னர் வந்து சீக்கிரம் கிளியாமல் இருக்கும். ஏன்னா சின்ன ரொம்ப தின்னான துணியெல்லாம் நம்ம அர்க்காத் பண்ணி தைக்கிறதுனால அந்த இடத்துல வந்து மட்டும் விட்டுரும் தனியாக. இந்த மாதிரி போட்டு டபுள் ஸ்டிச்சிங் போட்டிங்கன்னா அந்த துணி தையல் இதில் வந்து அந்த துணி வந்து கிளியாமல் அப்படியே நிற்கும். அது வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம வேலை எப்பவுமே கொஞ்சம் நல்லா ரீசனாக தான் இருக்கும். போட்டாச்சு. இது கை கை பைப்பிங் வச்சுருக்கேன். பார்டர் வந்து தனியாக நம்ம கட் பண்ணி அட்டாச் பண்ணிக்கிறோம் கைக்கு. கை வீடியோ போட வேணாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு தைச்சிட்டேன் ஒரு கை, அதனால இன்னொரு கை மட்டும் தைக்கிறப்போ அதே மாதிரி தான் இதுலேயும் தையல் போட்டுக்கலாம். அந்த பார்டர் ஒட்டி தையல் போட்டிங்கன்னா தையல் பார்டர் மேலே கூட தையல் வராது. இது அந்த பார்டர் ஒட்டி கீழே வந்துடும். பார்டர் அட்டாச் பண்ணிக்கிறதுமே தெரியாது. தனியாக தான் அட்டாச் பண்ணிக்கிறேன் பார்டர் நான். இதில் இது சென்டர் பண்ணிக்கலாம். பிசுறுலாம் வெட்டியாச்சு. இது வந்து பேப்பரில் வெட்டியிருக்கேன், மார்க் பண்ணிக்கங்க. அந்த வி மாரி வரணும் அதில். அதேமாதிரி துணியில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் நம்ம டபுளாக தைச்சி. அந்த மார்க்கும் இந்த மார்க்கும் கரெக்டாக வரணும். அது எக்ஸ்ட்ரா பீஸ் மட்டும் எடுத்து சென்டர் பண்ணிக்கங்க. இது வந்து இன்னும் மொத்தம் நாலு பீஸ் வரும். அது முக்கால் இன்ச்சு கேப் வச்சுருக்கேன் ஒரு பீஸுக்கு. அது உங்களுக்கு கைக்கு எப்படி வேணுமோ அப்படி வச்சுக்கங்க. முக்கால் இன்ச்சு நீங்கள் செக் பண்ணி தையல் போட்டுக்கலாம் அப்படியே. இதுக்கு மேலே இன்னொரு பீஸ் வரும். எல்லாமே ஒரே அகலம் தான், அந்த முக்கால் இன்ச்சு தான் வரும். சைடில் வர்றது அகலம். நாலு பீஸ் வச்சாச்சு. அதேமாதிரி இன்னொரு கையும் இதில் வந்து மணி கட்டணும். அந்த இதில் அப்புறமா கட்டிக்கலாம். கை ஏற்றி இல்லாமல் வேலை முடிஞ்சது. இதில் ப்ளவுஸ் நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது அது முடிச்சாச்சு. நம்ம இப்போ கை பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாடல் வரும். பைப்பிங்குமே வந்து நல்லா பக்கா ஃபினிஷிங்கில் இருக்கும். அது பிசுறே வராது. நம்ம அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுலேருந்து எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்கும் வேலை நம்மளதில். இந்த மாதிரி தைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபினிஷிங் கஸ்டமருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுமாதிரி ஃபினிஷிங் பண்ணி கொடுக்கும்போது.